ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் சிவா. இன்றைக்கி வந்து ஐ தம்பி வந்து கோயிலுக்கு போயிட்டான். நேற்று போயிருக்கான் அவன் கோயிலுக்கு, சபரிமலைக்கு. மறுநாள் வந்துட்டு அன்னைக்கு வந்து நம்ம வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாலே அவங்க போகிற அன்னைக்கு வந்து நமக்கு ப வாசல் வந்து படிக்கல் வைப்போம். அது வந்து நம்மளுக்கு வந்து கருப்பசாமி வந்து நம்மளுக்கு காவல் இருக்கிற மாதிரி வந்து அந்த படிக்கல். அதுக்கு தினமும் நம்ம பூஜையெல்லாம் போடணும். அதனால் ஈவினிங் வந்துட்டு அதை நம்ம நல்லா சுத்தமாக கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அதில் வந்துட்டு அப்ளை பண்ண நல்லா பூசிட்டு அப்புறம் துண்ணூறு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு அதுக்கு வந்துட்டு தீபாராதனை காட்டி சாம்பிராணி கொளுத்தி நம்ம வந்து அது சாமி கும்பிடணும். அது நம்ம வந்து கோயிலுக்கு நம்ம தம்பி போயிருக்கான்ல, நம்மளுக்கு வந்து வந்து நம்மளுக்கு வந்து காவலுக்கு வந்து ஐயப்பன் வந்துட்டு நம்மளை வந்து கருப்பசாமியே வந்து நம்மளுக்கு காவலுக்கு வீட்டில் வந்து வச்சுட்டு போகிற மாட்டிக்க வந்துட்டு அந்த படிக்கலுக்கு பூஜை பண்ணணும் நம்ம தினமும். இன்றைக்கி வந்து செகண்ட் டே. ஃபஸ்ட் டே வந்து நேற்று வந்து அம்மா பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்துட்டு அம்மா வந்து யோகா வீட்டில் இருக்காங்க. நம்ம அங்கே வந்து வீட்டில் ஆள் பார்த்துக்க இல்லாதனால அங்கே போயிட்டாங்க. ஆனால் அப்பாவும் இங்கே இருக்கோம். இன்றைக்கி அந்த படிக்கலுக்கு வந்துட்டு நம்ம அது வந்து பூஜை பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னால் வீடியோ ரெகுலராக போட முடியலை. இதனால் ஒர்க்கு இந்த மாதிரி கொஞ்சம் சுச்சுவேஷனால் என்னால் போட முடியலை. கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் போடுறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு வந்து மஞ்சள் வந்து எப்படி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம கல் வந்துட்டு சுத்தமாக வந்து கழுவிடணும். கழுவிட்டு அந்த படிக்கல்லை வந்து சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் மஞ்சத்தூள் இருக்குல்ல, அதை வந்து நல்லா தண்ணியில் அப்ளை ப போட்டு நல்லா பூசிடணும். அப்புறம் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு கோலம் போடணும். நம்ம அது கோலம் போட்டோம்னா அது வந்து அழகாக இருக்கும் கல். இது நம்மளுக்கு வந்து காவலுக்கு வந்து நம்மளுக்கு கருப்பரே வந்துட்டு வந்து நம்ம காவலுக்கு வீட்டில் இருக்கார். நம்மளுக்கு அதுக்குரிய பூஜை வந்து ப்ராப்பராக வந்து பண்ணணும். வந்து அதை வந்து மிதிக்கக்கூடாது. நம்ம வாசலில் வந்து அதை மிதிக்கக்கூடாது கல்லை. அது சாமி, அது ஒரு தெய்வம் மாட்டிக்க. தம்பி வந்து அதோட விளாண்டுக்கிட்டு இருந்தான். உடம்பு சரியில்லாதனால ஒரு த்ரோட் ப்ராப்ளம் இருக்கனால வந்து பேசவும் முடியலை. இந்த கோலம் போட்டுட்டு.
ஒரு மாசமா சாமி கும்பிடாம எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி வருது.
ஆமா, எல்லாம் செவ்வாய்க்கிழமை அக்கா வந்துருமே வெத்தலை கேட்டு.
ஆமா, வெத்தலை எங்க ஆளை.